வணக்கம். கலாம் ஆண்டு ஐந்து மாதம் பதினொன்று நாள் பனிரெண்டு திங்கட்கிழமை ஆகஸ்ட் இருபத்தி ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. இன்றைய நம்பிக்கை செய்திகள்.
ஏற்றம் கண்டு வரும் எரசை. தேனி மாவட்டம் எரசக்க நாயக்கனூர் கிராம வளர்ச்சி குழு அமைத்து வாரந்தோறும் சந்தித்து வருவதன் விளைவாக கிராம மக்களிடையே நம்பிக்கை அதிகரித்து வருவதால் வார கூடுதலின் எண்ணிக்கை முப்பதாக அதிகரித்துள்ளது. அதிலிருந்து ஒன்பது களத்துக்கு ஒன்பது பேர் பொறுப்பேற்றுள்ளார்கள். மார்க்கோஷ் மாணவர் களம், ராமலட்சுமி இளைஞர் களம், தேவகி மகளிர் களம், பரமேஸ்வரி கிராம களம், வீரகுமார் சுற்றுச்சூழல் களம், ரமா விழிப்புணர்வு களம், கிருஷ்ணகுமார் அரசு இயல் களம், கணேசன் அமைப்புகள் களம், ரங்கநாயகி வாழ்வியல் களம். இந்த ஒன்றிணைப்பு மற்றும் பொறுப்பேற்றலால் கிராம ஊராட்சி நிர்வாகம் மக்களுடன் கைகோர்த்து செயல்படுகிறது. மக்களும் தாமாக வளர்ச்சிக்கு பங்களிக்க முன்வந்து கொண்டிருக்கிறார்கள். இதோ பணி ஓய்வு பெற்ற துணை தாசில்தார் நரேந்திரன் அவர்கள் கிராம வளர்ச்சி குழுவிற்கு மையமாக விளங்கும் கிராம நூலகத்திற்கு பிரிண்டர் ஒன்றை வழங்கியிருக்கிறார் என்று கிராம வளர்ச்சிக்குழு பொறுப்பாளர் பழனிசாமி தெரிவித்தார்.
நம்பிக்கை செய்திகளுக்காக புதுச்சேரியிலிருந்து ஜூலிதாஸ்.
எரசை கிராமத்தில் அடுத்து போட்டித் தேர்வுகளுக்கான பயிற்சி மையம். தேனி மாவட்டம் எரசக்க நாயக்கனூரில் படித்து முடித்து அரசு பணிக்கு செல்ல விரும்பும் இளைஞர்களுக்காக போட்டித் தேர்வு பயிற்சி வகுப்பு டிஎன்பிஎஸ்சி, டிஇடி, டிஎன்யூஎஸ்ஆர்பி தொடங்க முடிவு செய்யப்பட்டுள்ளது. பயிற்சி வகுப்புகள் வருகின்ற ஒவ்வொரு சனிக்கிழமை மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகளில் காலை பத்து மணி முதல் மாலை நான்கு மணி வரை நடைபெறும். பயிற்சியாளர்களாக அரசு பள்ளி ஆசிரியர்கள் மற்றும் தனியார் நிறுவனங்களின் பயிற்சியாளர்கள் பயிற்றுவிக்க இருக்கிறார்கள். இப்பயிற்சியினை பெற விரும்புபவர்கள் இணைய வழியாக பதிவு செய்ய நமது எரசை நூலகத்தில் இ சேவை மையத்தில் பணியாற்றக்கூடிய ஒரு நபர் விரைவில் அறிவிக்கப்படும். நேர்மையும் திறனும் மிக்க அரசு பணியாளர்களை நமது ஊரிலிருந்தும் உருவாக்குவதே இத்துறையின் நோக்கம் என்று திரு பழனிசாமி தெரிவித்தார். மேலும் விவரங்களுக்கு மா முத்துக்குமார், அரசு பள்ளி பட்டதாரி ஆசிரியர், எட்டு இரண்டு நான்கு எட்டு மூன்று இரண்டு ஒன்று ஏழு பூஜ்ஜியம் நான்கு. வீரகுமார், தனியார் போட்டித் தேர்வாளர், ஒன்பது எட்டு நான்கு மூன்று நான்கு எட்டு நான்கு ஏழு மூன்று மூன்று. எம் கணேசன், நூலகர், ஒன்பது ஒன்பது நான்கு மூன்று ஏழு எட்டு ஐந்து பூஜ்ஜியம் நான்கு ஆறு என்ற எண்களுக்கு தொடர்பு கொள்ளலாம்.
இல்லம் தேடி உள்ளம் நாடி இன்று ஆகஸ்ட் இருபத்து நான்கு இரண்டாயிரத்து இருபத்து ஐந்து காஞ்சிபுரம் பச்சையப்பா சில்க்ஸ் நிறுவனத்தின் உரிமையாளர் திரு பிரபு அவர்களை அவரது நிறுவனத்தில் சந்தித்து நல்லூர் வட்டத்தின் கடந்த கால செயல்பாடுகளை பகிர்ந்து கொண்டதாக மூன்று மணி நேர அதிரடி சேவை திட்ட பொறுப்பாளர் ஸ்ரீகணேஷ் தெரிவித்தார். பாரம்பரிய விவசாயத்துறை மாநில பொறுப்பாளர் நாட்ராயன் எரசக்க நாயக்கனூரில் பட்டதாரி தமிழ் ஆசிரியர் மா முத்துக்குமார் அவர்களை சந்தித்து நல்லூர் வட்டம் பற்றி தாம் விளக்கிய போது திரு முத்துக்குமார் அவர்கள் தாம் போட்டித் தேர்வுகள் பயிற்சி துறைக்கு பொறுப்பேற்று செயல்பட தயாராயிருப்பதாக தெரிவித்தார் என்று பாரம்பரிய விவசாயத்துறை மாநில பொறுப்பாளர் திரு நாட்ராயன் தெரிவித்தார். இல்லம் தேடி உள்ளம் நாடி விருதுநகர் மாவட்டத்தில் குறிஞ்சிமணி. விருதுநகர் மாவட்டம் அருப்புக்கோட்டை வட்டம் கல்லூரணி கிராமத்தில் பிரபல பட்டிமன்ற பேச்சாளர் திரு முத்துமுருகன் அவர்களது இல்லத்தில் சந்தித்து நல்லூர் வட்டம் பற்றி அறிமுகம் செய்ததாக மதுரை மண்டல பொறுப்பாளர் திரு குறிஞ்சிமணி தெரிவித்தார். நாமக்கல் மாவட்ட பொறுப்பாளர் வழக்கறிஞர் சிவலீலா ஜோதி இல்லம் தேடி உள்ளம் நாடி பயணத்தில் தமது பள்ளி பருவ நண்பர்கள் திரு சிவக்குமார், திரு செந்தில்குமார், திரு ஜெயபிரகாஷ் அவர்களை சந்தித்து நல்லூர் வட்ட செயல்பாடுகள் குறித்து அறிமுகம் செய்தார். அவர்களில் இருவர் நல்லூர் வட்டத்துடன் இணைந்து செயல்பட மகிழ்ச்சியுடன் உறுதியளித்ததாக வழக்கறிஞர் ஜோதி தெரிவித்தார். நம்பிக்கை செய்திகளுக்காக சென்னையிலிருந்து தயாநிதி.
நம்பிக்கை செய்தியில் வேதாத்ரி மகரிஷி கவிதை வெளியீட்டுக்கு பாராட்டு. மிக்க மகிழ்ச்சி ஐயா. வேதாந்திரியம் நல்லோர் வட்டம் உலக சமாதானம் இணைந்தால் எப்படி இருக்கும் என்று நினைத்து பார்த்தேன். அதற்கு தகுந்தாற்போல் இந்த செய்தி என்னை ஆனந்தத்தில் ஆழ்த்துகிறது என்று தமது இணைய குழுவில் பதிவு செய்துள்ளார் உலக சமாதானத்துறை தஞ்சை மாவட்ட பொறுப்பாளர் மன்னர் உமாசங்கர்.
நம்பிக்கை செய்திகளுக்காக புதுச்சேரியிலிருந்து ஜூலிதாஸ்.
இத்துடன் இன்றைய நம்பிக்கை செய்திகள் நிறைவடைந்தன.